இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு 33 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர் மட்டக்களப்பில் பல நாள் பல வருஷமா சிக்கப்படாம போதைப் பொருள் விற்பனை செய்த ஒரு அக்கா ஒருத்தவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ரெண்டையும் கதைப்ப. அதுக்கு முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்துல ஒரு வயது போன ஒரு அம்மா ஒருத்தவங்களை, ஒரு அக்கா ஒருத்தவங்களை அந்த ஆட்டோல முச்சக்கர வண்டியில ஏத்தி விடுறாங்க. இப்போ இதுல என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம் தானே. இவங்க யாருண்டா, இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்களினுடைய தாய். யோசிச்சு பாருங்கள், இந்த தாய் ஒரு நார்மலா ஒரு ஜனாதிபதியினுடைய தாய் எப்படி இருப்பாங்க, நாங்கள் எப்படி பார்த்திருக்கோம்? ஆடம்பரமான கார்ல போவாங்க, ஆடம்பரமான வாழ்க்கை. ஆனா அவங்களோட உடைகள், அவங்க போற வாகனம் மிக மிக எளிமையா இருக்கனே. உண்மையாகவே இதுதான் மாற்றம். உண்மையாகவே என்னைய பொறுத்த மட்டும் இதுதான் மாற்றம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையாகவே அரசியல் ரீதியா பார்த்தா இந்த நாட்டுல தமிழர்களுக்கு நிறைய இந்த காணாமலாக்கப்பட்டவங்க, முள்ளிவாய்க்கால் படுகொலை, இது இதுன்ற ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு, இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனாலும் இதுவரைக்கும் நாங்க பார்க்காத ஒரு மாற்றத்தை இந்த அரசாங்கத்துல பார்க்க கிடைக்குது. ஒரு ஜனாதிபதியினுடைய ஒரு தாய் வழமையாக அவங்களோட வேலைகளுக்கு ஏதாவது அலுவலுக்கு வெளியில எங்கேயாவது போறாங்கள் என்றால், ஏதாவது ஒரு வைத்தியசாலைக்கு போறண்டா கூட ஒரு முச்சக்கர வண்டியில போறாங்கன்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இது சும்மா கடந்து போற விஷயம் இல்லை. மாற்றம்ன்றது இதுதான் மாற்றம். இதை பார்க்கும்போது ஆனா அவ்வளவு எளிமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவங்களோட விருப்பம். அவங்க அப்படி எளிமையாக இருக்கிறாங்க. உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் ஒரு ஜனாதிபதியினுடைய தாய் பாருங்கள் எவ்வளவு எளிமையா இந்த மாதிரி இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நானும் இந்த விஷயத்தை தான் அரசாங்கம் ஆட்சிக்கு வாரதுக்கு மேல் சொல்லி இருந்தாங்க, எளிமையா இருப்போம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இருந்தாங்க. ஜனாதிபதியினுடைய தாய் அது போல இருந்தாலும் நான் நிறைய அரசாங்கத்தோட பயணம் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமான அதிகாரிகள், ஹை ஆஃபீஸர்ஸ், இப்படி நிறைய அலுவலகங்கள், நிறைய ஆட்களை நான் சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கும், கதைப்பன், நிறைய விஷயங்களை நான் பார்க்கிறேன் நான். ஆனா அவங்கள் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை முறைகளை, ஆடம்பரமான கார், ஆடம்பரமாக தான் இருக்கிறாங்க. நான் அதை குறைகளாக சொல்ல இல்லை, அது அவங்களோட விருப்பம், அவங்க அவங்களோட காசுல வாங்குறாங்களோ அவங்களோட வாழ்க்கைகளை அவங்க வாழ்றாங்க. ஆனா என்னடா அந்த ஜனாதிபதியோட தாய் அது போல இருக்கிறாங்க, இவங்க அப்படி இருக்கு. எப்படியோ ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம் ஒன்று பார்க்க கிடைச்சது. இதை நான் மட்டுமில்ல, சில நபர்கள் சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்து கொள்றாங்க. நானும் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சில நேரத்துக்கு பொய்யோ எனக்கு தெரியா, பொய்யா இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. நானும் கால் பண்ணி கேட்க இல்லை, நான் இது உண்மையா பொய்யா அப்படின்னு யார்கிட்டையும் கேட்க இல்லை. ஆனால் உத்தியோகபூர்வமாக செய்திகள்லையும் நான் பார்க்க இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய சில நபர்கள் சமூக வலைத்தளத்தில் பகிரும்போது எனக்கு பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருந்தது. சரி, இப்போ நம்மளோட டாபிக்கு வருவோம். என்னென்றால், இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கார், மட்டக்களப்பில் நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க. ஆனால் நான் ஏன் சிலதை கதைக்கிறேன் என்றால், இந்த போதைப் பொருள் பாவிக்கிற நபர்கள் பாவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் போதைப் பொருள் வச்சிருந்தா அவங்க பாவிக்கிற நபர்கள் என்ற ஒரு கணக்கு ஒன்று இருக்கு. அப்ப அதுகளை நான் பெருசா கதைக்கிறல. ஆனா அளவுக்கு அதிகமாக வச்சிருந்தா அவர்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள். அதனால தான் அவர்களை நான் குறிப்பாக வந்து மெயினா எடுத்து கதைக்கிறேன். நான் என்னண்டா, இந்த மட்டக்களப்புல ஏறாவூர்ன்ற ஒரு இடத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எக்கச்சக்கமான வருஷ கணக்கா போதைப் பொருள் செய்யறது தான் அவங்களோட தொழிலாம். ஒரு அக்கா, ஒரு பெண், உண்மையாகவே எத்தனையோ பெண்கள், என்னுடைய எத்தனையோ அக்காச்சிமாரெல்லாம் கதைக்கிறாங்க, எவ்வளவு அன்பு இந்த தேசம் மீது, மக்கள் மீது, மனிதர் மீது, மனித நேயத்தோட எவ்வளவு அன்பாக இந்த வாழ்க்கையை எவ்வளவு புனிதமாக வாழ்றாங்க. ஆனா சில நபர்கள், இந்த அக்கா பாருங்கள், இந்த அக்கா செய்யற வேலையை, இவங்களோட தொழிலே என்னென்றால், இவங்கள ஒரு தொழிலதிபர் தானா. என்னத்துல? போதைப் பொருள் விற்கிறதுல தொழிலதிபரா, சக்சஸ் ஆன தொழிலதிபரா. எப்படி சக்சஸ் என்றால், இவங்க லேசில் சிக்கப்பட மாட்டாங்களா. இவங்களுக்குன்ற ஒரு சின்ன குட்டி டீம் ஒன்று வச்சிருக்கிறாங்க, பொடியன்மார்கள். அந்த பொடியன்மார்கள் எப்படின்றால் கணக்கா வேகு பார்த்து புலனாய்வு மாதிரி ஆக்கலாம், எல்லாம் சிக்கப்படாம அந்த போதைப் பொருளை இளைஞர்களுக்கெல்லாம் டார்கெட் பண்ணி அழகா விற்பனை செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு பக்காவான டீமா. அப்ப அப்படியே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேல அவங்கள கைது பண்றதுக்கு போனாலும் அவமானப்பட்டு வருவாங்களா, ஏன்டா அவங்கள்ட்ட எதுவும் இருக்காதாம். அப்படியே சிக்கி இருந்தா கூட கணக்கா கச்சிதமா காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவாங்களாம். அப்ப இது ஒரு பெரிய சிக்கல். மக்களும் காவல்துறை மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருந்திருக்காங்க. ஒரு வழியா இப்ப இந்த போலீஸ் உள்ளுக்கு ஸ்பெஷல் புலனாய்வு ஒரு டீம் ஒன்று ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து கச்சிதமா காய நகர்த்துறாங்க. அவங்களினுடைய ஒரு ஆளுமைன்னு நான் நினைக்கிறேன். அழகா ஒரு ஸ்கெட்ச் போட்டு அவமானப்பட்டு வராம நல்ல பக்காவா ஒரு பிளானை போட்டு போய் ஆளை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி இன்றைக்கால ஒரு வழியா கைது பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் சந்தோஷப்படுறாங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் வெளியே வந்தது. உண்மையாகவே இதை பார்க்கும்போது சந்தோஷம். ஆனா நீங்க அந்த புகைப்படத்தை நான் இதுல காட்ட முடியாது. அந்த அக்காவை நீங்க பார்த்தால் உண்மையா நான் அந்த பார்க்கும்போது அவங்க அந்த போதைப் பொருளுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. எப்படி தெரியுமா ஒரு உணர்வு கொண்டு வரும், ஆகா பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு அக்கா, அக்கா எதுவும் இந்த கஷ்டப்பட்ட ஆக்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவிகளை செய்யுங்க காண்டு சொல்ற அளவுக்கு அந்த மாதிரி இருக்காங்க. பார்க்கும்போது ஒரு முகபாவனா ஆள் பார்க்கும்போது ஒரு சட்டப்படி இருக்காங்க. ஆனா பாருங்கள், இது எல்லாமே இவங்களோட ஆடம்பரமான வாழ்க்கை, இவங்களோட எல்லாமே ஒரு பாவப்பட்ட காசு தானே. இன்னொரு குடும்பத்தையும் இளைஞர்களையும் சமுதாயத்தையும் சீரழிச்சு தானே. ஏன் இது போல செய்யறாங்கன்ட்டு எனக்குண்டா புரியல, தெரியல, எனக்குண்டா உண்மையா சுத்தமா புரியல, என்ன தைரியத்தோட என்ன நோக்கத்தோட எல்லாம் செய்யறாங்கண்டு. அதே போல யாழ்ப்பாணத்துல புன்னாலை கட்டுவான்ல கணக்கா இன்றைக்கு 33 வயசு இருக்கக்கூடிய நபர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார், எக்கச்சக்கமான ஐஸ் போதைப் பொருளோட. அவர சிக்கல் என்னென்றால் அவரும் கலநாளா டிமிக்கி விடுறது, நிறைய போலீஸ் ஆபீசர்ஸுக்கு டிமிக்கி விட்டு தெரிகிறது. அப்படியே சிக்கப்பட்டாலும் போலீஸ் ஆபீசர்ஸை வந்து அப்படியே கரெக்ட் பண்ணிடுவேன். அவர் இப்ப இந்த சுன்னாகம் போலீஸ் உள்ளுக்கு தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதுலயும் கணக்கா புலனாய்வு பண்ணக்கூடிய ஆஃபீஸர்ஸ் மாதிரி புலனாய்வு பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த பொடியன்மார்கள் முக்கியமா பள்ளிக்கூடம் போற 12ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு ஆகலும் சின்ன பிள்ளைகள் எல்லாம் இல்லையா, ஆனா பெரிய ஆட்கள் தான், 11ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு கெம்பஸ் பொடியன்மார்கள், இந்த மாதிரியான மாணவர்களுக்கெல்லாம் ஐஸ் போதைப் பொருளை இதை சேல் பண்றதுல பயங்கர டேலண்டட்டாம், சிக்குப்படாம பக்காவா செய்வேராம், அவ்வளோ பெர்ஃபெக்டா செய்வேராம். பாருங்கள் எங்க டேலண்ட் வச்சிருக்கிறாங்கண்டு, என்னென்னமோ செஞ்சு சாதிக்காம இதுல சாதிக்கிறாங்க. அவரையும் இன்றைக்கு கையும் களவுமாக புன்னாலை கட்டுவான் பகுதியில் யாழ்ப்பாணத்தில் ஆளை வச்சு ஆளை கைது பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே ஒரு நல்ல மாற்றம், நல்ல செயல், இதெல்லாம் இலங்கை நாட்டில் நடக்குது. இந்த காணொலியை பார்க்குற பெற்றோர்கள் விழிப்பாக இருங்க. உங்களினுடைய பிள்ளைகள் இன்றைக்கு போதைப் பொருளில் அடிமையாகி இருக்கிறாங்க, சிக்கி இருக்கிறாங்கன்ற ஒரு செய்தி நாளைக்கு உங்களுக்கு தெரிய வருதுண்டா ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அந்த அளவு மோசமா இந்த போதைப் பொருள் இந்த மண்ணில் இந்த தேசத்துல ஊடுருவி இருக்குது. அதனால நீங்க தான் உங்களோட பிள்ளைகளை, நீங்க தான் உங்களோட பிள்ளைகளை காப்பாற்றிக் கொள்ளணும்டா கண்காணிக்கணும். அதற்கான சில அறிகுறிகள் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்றேன். நான் போதைப் பொருள் பாவிக்க தொடங்கிட்டாங்கண்டா உங்களோட பெருசா அன்பாக கதைக்க மாட்டாங்க, அதிகமாக குளிக்க மாட்டாங்க, ஒரு ரூம்ல வந்து அதிகமாக தனிமையாக இருப்பாங்க, ஒரு ரூமுக்கு வந்து லைட்ஸ் போட மாட்டாங்க, இருட்டில் தான் அதிகமாக இருப்பாங்க, தொலைபேசி அதிகமாக பாவிப்பாங்க, அதிகமாக தூங்குவாங்க. ஒரு பார்க்கவே வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல அழகா மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு மனிதர் போல இருக்கவே மாட்டாங்க. அதனால கண்காணிங்க. இளம் பிள்ளைகள், இளம் தங்கச்சிமார், தம்பிமார்கள், அண்ணாமார்கள் ரொம்ப ரொம்ப கவனம். அது ஒரு தடவை தொட்டா மறுபடியும் அது ஒரு வழி பாதை, மறுபடியும் வாரது மிக மிக கஷ்டம். அப்படியே நீங்க பாவிச்சிட்டீங்க, தெரியாம பாவிச்சிட்டீங்கண்டா ஒன்றும் வெக்கப்பட வேணாம். அதுல இருந்து வெளிவர கஷ்டமா இருக்குண்டா அம்மாட்டையோ அப்பாட்டையோ நீங்க காதலிக்கிற நபர்களோ யார் உங்களுக்கு தெரியுமோ உங்களோட முக்கியமா நீங்க நம்புற நபர்களோ அவர்களுக்கு சொல்லுங்க, இப்படி நான் அதை பாவிக்கிறேன், ஆனா இதுல வெளிவரணும்னு நினைக்கிறேன், நான் வந்து எதுவும் ஜெயில் வாழ்க்கை யார்கிட்டையும் சிக்கப்படாம நான் வந்து இதுல இருந்து திருந்தோணும்னு நினைக்கிறீங்கடா. போதைப் பொருளை பாவிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, விற்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கும் ஏதாவது ஒரு வழிகளை பண்ணுங்க. அதுக்கு கட்டாயம் வந்து உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க உதவி செய்வாங்க. ஆனால் அதை தொடர்ச்சியா செய்யறதுக்கு ஒரு துளியை நீங்க விருப்பப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் ஒன்று நான் பார்க்க கிடைச்சது என்னென்றால், இந்த நாங்க எல்லாருமே இந்த எத்தனையோ வருஷமா இந்த முள்ளிவாய்க்கால், அப்புறம் இந்த எங்கட காணாமலாக்கப்பட்டவங்க அது இதுண்டு எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நீதி கேட்டு இலங்கை நாட்டில் அரசாங்கத்திட்ட எல்லாம் கிடைக்காண்டெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு நாங்கள் சர்வதேசமிடம் எங்களுக்கான நீதி தாங்கள், மனித உரிமைகள் ஆணைக்குழு, சர்வதேசம் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நாங்கள் வந்து போராடுறது கதைக்கிறத பார்த்திருப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்சு முதல் தடவையா இலங்கை நாட்டினுடைய எதிர்க்கட்சி தரப்புல இருந்து ஒரு விஷயம் மட்டும் வந்திருக்கு. இந்த அரசாங்கம் பாதுகாப்பு, அதாவது ஒரு பிரதேச சபை தவிசாளருக்கு அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குறாங்க இல்ல, இது தொடருமாக இருந்தால் நாங்கள் சர்வதேசமிடம், மனித உரிமைகள் ஆணைக்குழு, மிகப்பெரிய சர்வதேச அமைப்புகளிடம் நாங்கள் இது சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்து மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டி வரும் என்ற ஒரு மிரட்டலான ஒரு விஷயம் ஒன்றை கதைச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு. என்னென்றால் பாருங்கள் எப்படி நிலைமை மாறி போயிருக்குது. உண்மையாகவே இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் இதெல்லாம் பார்க்குறேன், கதைக்கிறேன். நான் இப்போ நாங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எவ்ரிடே கதைக்கணும், கதைக்கிறோம், அதனால ஓகே. பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்கு? உண்மையா நீங்கள் உங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. பாதுகாப்பாக நீங்களும் இருங்க. இந்த பூமியில, இந்த உலகத்துல மனிதர், எந்த ஒரு மனிதரும் நான் தவறு செய்ய இல்லை, பாவம் செய்ய இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனா அந்த பாவத்தை உணர்ந்து, அந்த தவறு, அந்த குற்றங்களை உணர்ந்து மன்னிப்பு, நாங்கள் வந்து யாரிடம் வந்து அந்த தவறு செய்திருக்கோமோ மன்னிப்பு கேட்டு ஒரு மனிதராக வாழ்றதுக்கு நீங்க, நான் அனைவரும் முயற்சி செய்வோம். நல்லா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, கஷ்டப்பட்டா கவலைப்படாதீங்க, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி சொந்தங்களே, பாய், டேக் கேர்.